அரங்கரும் அடியேனும். ஓமகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சொல்வன்மை. விரைந்து தொழிற்கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். சொல்ல வேண்டிய கருத்தை வரிசைப்படுத்தி பேசுபவர் மகிழும்படியும் உறுதியாக சொல்லக்கூடிய வல்லவனாக இருப்பின் உலகத்தார் அவனது சொல் கேட்டு அப்பொழுதே அதன்படி நடப்பர். பாவத்தை பொடி பொடியாக்கும் வல்லமை தமிழ்மொழிக்கு உண்டு என்ற ஆறுமுகப் பெருமானே. எந்த கருத்தையும் சரி தவறு என்று தனி மனித மனங்கள் ஒரே மாதிரி சிந்திப்பதில்லை. மனம் விட்டு பேசுவது நல்லதுதான். ஆனால் யாரிடம் பேசுகின்றோம் என்பது மிக முக்கியம். நமக்கு நல்லது மட்டுமே நினைக்கும் நபரிடம் பேசுவது நன்மை பயக்கும். சான்றோர்களின் தொடர்பு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவசியம் தேவை. ஏனெனில் உலக பிடியினில் அகப்பட்டு வாழும் மாந்தர்கள் பாதுகாப்பான வாழ்வை பெற இயலாது. சான்றோர்களின் வழிகாட்டுதலே பயத்தை அகற்றும், மனதை சாந்தப்படுத்தும் ஆற்றல் உடையது. நல்ல எண்ணங்களை சரி செய்தால் போதும், நமது உணர்வுகள் சமாதானமடையும், எண்ணங்கள் மேன்மடையும். வாழ்வில் சில நல்ல சந்தர்ப்பங்களை இழந்துவிட்டால் மீண்டும் கிட்டுவது கடினம். ஆகையால் மெய்ஞான குருவை நாடி சென்று தரிசித்து அருளை சேர்த்து கொள்ளும் சந்தர்ப்பத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்றை பெற முடியும் என்பது உண்மை அல்ல. வாழ்வான ஞானம் பெற்றால் எதையும் இழக்க தேவையில்லை, அனைத்தையும் பெற முடியும். சத்தியத்தை துணை கொண்டு தர்மமும், தர்மத்தை துணை கொண்டு அறநெறியையும் கடைபிடிக்க குருவின் அருளை பெற வேண்டும். முருகா, உம்மை நினைக்காத நாளும் இல்லை, உம்மை நினைக்காத நானும் இல்லை. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.